Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா myv3ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்டேட் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 71 டைரக்டர்ஸ்க்கான பெயில் வந்து விசாரணைக்கு வருதுங்க. ஸோ இது வந்து ஏற்கனவே நிறைய டைம் வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விசாரணைக்கு வருதுங்க. இதுக்கான நேம் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டே வந்துருச்சு. நிறைய டைம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெயில் விசாரணை கொஞ்சம் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்துச்சுங்க. ஆனால் இந்த டைம் வந்து கொஞ்சம் ஃபைனலாக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி 71 டைரக்டரோட நேமுமே லிஸ்ட்டில் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விசாரணை நடக்கும். விசாரணை நடந்ததுக்கப்புறம் அதோட ஸ்டேட்டஸ் வந்து நம்மளுக்கு எப்போ கரெக்டாக தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு 5 to 6 o'clock மேலே வந்து தெரிய வருங்க. ஸோ நெகட்டிவாக வருதா பாசிட்டிவாக வருதா அப்படிங்கிறது நம்மளுக்கு அப்போ தான் தெரியும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா விசாரணை வந்து ஃபுல்லாகவே முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறுவனத்து சைடும் எல்லா டாக்குமெண்ட்டுமே கரெக்டாக இருக்கிறதுனால ஸோ இது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நிறுவனம் வந்து இந்த ஜனவரி மந்த்லேயே செயல்பட போகுது அப்படிங்கிற மாதிரியும் நம்மளுக்கு தகவல் கிடச்சிருக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. எம்டி அவர்கள் பேசலைன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தோம். ஸோ எம்டி சாரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசிட்டார் வீடியோவில். 100% பார்த்தீங்க அப்படின்னா நிறுவனம் வந்து கண்டிப்பாக செயல்படுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.